ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் கேட்ட இந்த இறை வார்த்தைகள் அச்சுறுத்துவது போல, ஒரு பயப்படுவது போல ஒரு சூழ்நிலை நமக்கு உருவாக்குகிறது. ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையை நாம் சற்று திரும்பி பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். ஏனெனில் இந்த எருசலேம், இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்ட இந்த எருசலேம் என்கிற அந்த நகருக்கு அமைதியான ஒரு நகர் என்பதுதான் அதனுடைய பொருள். அப்படி இருக்கிற போது ஏன் ஆண்டவர் இயேசு எருசலேம் நகருக்கு இப்படி ஒரு பெரிய அழிவை அவர்கள் சந்திக்க இருக்கிறார்கள் என்ற கேள்விகளும் நமக்கு எழலாம். இந்த எருசலேம் நகர் அமைதியான நகர். இந்த மக்களுக்கென்று கடவுள் பல்வேறு வழிமுறைகளை, கட்டளைகளை எல்லாம் கடவுள் கொடுத்திருக்கிறார். ஆனால் அவர்களுக்கென்று ஒரு தனி கட்டளையை, அவர்களுக்கென்று தனியாக வழிமுறையை அவர்கள் வைத்து கொண்டு இருக்கிறார்கள். எனவேதான் நற்செய்தியை நாம் பார்க்கிறோம், எருசலேம் நகரை பார்த்து ஆண்டவர் அழுகிற ஒரு நிலையை பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசுவை இந்த எருசலேம் நகரை பார்த்து அழுகிறார் என்றால் எந்த அளவுக்கு அவர்கள் ஆண்டவரை விட்டு வேறு வழிக்கு அவர்கள் சென்றிருப்பார்கள், எந்த அளவுக்கு ஆண்டவர் இயேசுடைய இதயத்தை அவர்கள் நோகடித்திருப்பார்கள். எத்தனையோ வழிமுறைகளில் ஆண்டவர் அவர்களை தேடி தேடி செல்கிறார். ஆனால் ஆண்டவர் எந்த அளவுக்கு அவர்களை தேடி செல்கிறாரோ அந்த அளவுக்கு அவர்கள் ஆண்டவரை விட்டு வேறு ஒரு பாதைக்கு அவர்கள் வழி தவறி சென்று கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே இந்த எருசலேம் நகர் என்பது ஆண்டவர் இயேசுவை உண்மையாகவே வரவேற்கக்கூடிய ஒரு நகர். அமைதியின் அரசராக இருக்கிற ஆண்டவர் இயேசு இந்த எருசலேம் நகரை நோக்கி அவர் செல்லுகிற வேளையிலே அந்த எருசலேம் நகரில் இருக்கிற சுற்றி இருக்கிற எல்லா மக்களும் இந்த எருசலேம் நகருக்கு ஆண்டவர் செய்த எத்தனையோ நன்மைகளை அவர்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு செய்த பல்வேறு ஆசிரியரை அவர் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த மக்களுக்கு செய்த வியத்தகு செயல்களை அவர் நினைத்து பார்க்க வேண்டும். இவை அனைத்தையுமே அந்த எருசலேம் நகரை சூழ்ந்திருக்க மக்கள் ஓரம் கட்டிவிட்டு ஆண்டவர் இயேசுவுக்கு எதிராக அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசு பல்வேறு சூழ்நிலைகளில் பல்வேறு காரியங்களை ஆசீர்வாதமாக, நன்மையான காரியங்களாக நம்முடைய வாழ்க்கையிலே அவர் செய்திருக்கிறார். இத்தனை நன்மையான காரியங்களை எல்லாம் நாம் ஒரு நிமிடம் சிந்தித்து பார்க்கிற வேளையிலே ஆண்டவர் இயேசுவுக்கு நாம் நல்ல பிள்ளைகளாக, அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாகத்தான் நாம் வாழ ஆசைப்படுவோமே தவிர அவரை மறந்து வேறு வழிகளை நாம் ஒருபோதுமே நாடுவதில்லை.
நாம் வேறு வழிகளை நாம் நாடுகிறோம் என்றால், கடவுளுக்குரிய காரியங்களை விட்டு விலகி செல்கிறோம் என்றால், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே எந்த நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் தரவில்லை என்பதுதான் அதற்கான ஒரு அடையாளம். ஏனென்றால் இந்த எருசலேம் நகரை சூழ்ந்த மக்களுக்கு ஆண்டவர் செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம். அவர்கள் வாழ்க்கையில் செய்த ஒரு நன்மையை அவர்கள் நினைத்து பார்த்தார்கள் என்றால் ஆண்டவரை விட்டு அவர்கள் ஒருபோதுமே விலகி செல்ல மாட்டார்கள். ஆகவே இன்றைய இந்த நற்செய்தி வாசகம் நம்முடைய வாழ்க்கையிலே சற்று நம்மை திரும்பி பார்க்க அழைப்பு விடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை நாம் திரும்பி பார்ப்போம். எத்தனை எத்தனை நன்மைகளை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறார். இத்தனை வருடங்களாக செய்து கொண்டே இருக்கிறார். நேற்றைய ஒரு வாட்ஸ்அப் செய்தியானது அழகான ஒரு செய்தி நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஒரு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு மணி நேரம் அந்த வெண்டிலேட்டரிலே வைப்பதற்காக மூன்று லட்சம் கேட்கிறார்கள். அவர் சிந்தித்து பார்க்கிறார், நான் குழந்தையாக பிறந்ததிலிருந்து இன்று வரை ஆண்டவர் எனக்கு இந்த மூச்சு காற்றை தந்திருக்கிறார். அந்த ஆண்டவருக்கென்று நான் ஒரு காசு கூட இதுவரை இந்த மூச்சு காற்றிற்காக கொடுக்கவில்லை. ஆனால் இந்த ஒரு மணி நேரம் வெண்டிலேட்டரில் இந்த மூச்சு காற்றுக்காக மூன்று லட்சம் கேட்கிறார்களே என்று அழகான ஒரு பதிவை தந்திருக்கிறார். இதுதான் நாம் பிறந்ததில் தொடங்கி இனி இருப்பது வரை ஆண்டவருடைய எல்லாம் ஆசீர்வாதங்கள், ஆண்டவருடைய நன்மையான காரியங்கள். ஒரு நிமிடம் ஆண்டவருடைய நன்மையை ஆசீர்வாதங்களை நினைத்து பார்ப்போம். அந்த நன்மையான காரியங்கள் ஆண்டவர் விட்டு நம்மை விலகாமல் ஆண்டவர் இயேசுவோடு நம்மை முழுமையாக இணைய நமக்கு உதவியாக இருக்கும். அந்த நம்பிக்கையோடு இந்த பலியிலே இணைந்து கொண்டாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.